வணக்கம் விவசாய சொந்தங்களே, தற்போது பனங்கிழங்கு அறுவடை செய்திருந்தோம். பனங்கிழங்கு அறுவடை செஞ்சாச்சு மக்களே. அடுத்தது நம்ம வீட்டில் ஒரே ஒரு கத்திரி செடி, அதில் பாருங்க நாலு கத்திரிக்காய், அதை அறுவடை பண்ணிடலாம் மக்களே. ஒரே செடியில் நாலு காய், ஒரே செடி தான். தற்போது அதை அறுவடை செஞ்சிடுறோம். வாங்க மக்களே, அடுத்தது அடுத்தது பாருங்க மக்களே, எங்கிட்ட பிள்ளைங்களுக்கு சளி பிரச்சனை, அதற்கு ஒரு மருத்துவம் தூதுவளை, அதை பறிச்சுக்கலாம். கொஞ்சம் முள் இருக்கும், கவனமாக பறிக்கணும். அதை அந்த சாறு எடுத்து கொடுக்கறதுக்காண்டி இந்த இலையை பறிச்சுக்கலாம். தூதுவளை இப்போ தான் வச்சுருந்தோம், ஒரு அஞ்சு ஆறு இலையை பறிச்சுக்கலாம். அப்படியே இதை சாறு எடுத்து கொடுத்தோம்னா அந்த சளி தொந்தரவிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம். மருத்துவ குணம் நிறைந்தது. அடுத்தது கொஞ்சம் பூ, மல்லிகைப்பூ பறிச்சுக்கலாம் வந்து. அப்படியே பாருங்க மக்களே, முல்லை எறும்பு. அப்படியே எங்கிட்ட பாப்பாவுக்கு கொஞ்சம் முல்லை எறும்பு காலைல எடுத்தாச்சு. ஒன்று ரெண்டு தவறி இருந்ததை பறிக்கலாம். அந்த அரும்பையும் ப பறிச்சிடலாம். ஏன்னா காலையில எடுத்தாச்சு, அதனால கம்மியாக இருக்கிறது. வாங்க மக்களை, அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை பறிச்சிடலாம். அடுத்து பாருங்க கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலையும் அப்படியே ஒரு கொத்து ஒடிச்சுக்கலாம். அவ்வளோதான். அடுத்தது முள்ளங்கி கீரை கொஞ்சம் பறிச்சிக்கலாம் மக்கள். அப்படியே கொஞ்சம் முள்ளங்கி கீரை பறிச்சிக்கலாம் மக்களை. இப்போ தான் கிழங்கு விடுது, கீரை கிடைக்கிறதுக்காண்டே பறிச்சிக்கலாம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அது மழை பெஞ்சதுனால பில்லரிக்க முடியாமல் விட்டாச்சு, நல்லா பில்லு மண்டி போச்சு. கீரை பறிச்சிக்கலாம் மக்களே. வாழையெல்லாம் இருக்கலாம்னு பார்த்தா பக்கத்துலேயே ரெண்டு நந்தியாவட்டை பூ பூத்துருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம் மக்களே. நந்தியாவட்டை, நாட்டு நந்தியாவட்டை மக்களே, நல்லா பூத்திருக்கிறது. இப்போதான் பூவானது அரும்பு கட்டி நல்லா பூக்குது. அந்த பூவையும் பறிச்சாச்சு. அடுத்தது அப்படியே வாழை இலை கட் பண்ணிடலாம். ரெண்டு வாழை அவ்வளோதான் மக்களே. அறுவடை முடிந்தது நண்பர்களே. விவசாயம் பிடிச்சிருந்தா நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாய சொந்தங்களே.